இப்படியும் ஒரு ஒழுக்கமா? நூல் பிடித்தது போல செல்லும் மக்கள். இந்த ஊரும் இந்தியாவில் தான் உள்ளது. நம்ம நாட்டிலையும் ஒழுக்கமிக்க ஒரு நகரத்தை பற்றி நாம் அதிகமாக தெரிஞ்சுக்கிட்டு இருக்க வாய்ப்பே இல்லை. அந்த வரிசையில் சமூக வலைத்தளத்தில் வலம் வரக்கூடிய இந்த ஃபோட்டோஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா எந்த ஊரில் எடுத்திருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு மக்கள்கிட்ட ஒரு கேள்வி இருந்துகிட்டே தான் இருக்குது. இந்த ஊர் வேற எங்கேயும் கிடையாது, நம்ம இந்தியாவோட வடகிழக்கு மாநிலமாக இருக்கக்கூடிய மிசோரமோட தலைநகர் ஐஸ்வால் அப்படிங்கிற இடத்துல எடுக்கப்பட்ட புகைப்படம் தான். ஐஸ்வாலினுடைய ஒழுக்கமிக்க மிசோ மக்கள் போக்குவரத்து விதிகளை ரொம்ப அழகாக அப்படியே நூல் பிடிச்ச மாதிரி அவங்க ஃபாலோ பண்ணுற வீடியோவும் ட்ரெண்டிங்கில் போச்சு. முன்னால் போகக்கூடியவங்கள அவங்க வந்துட்டு வளைஞ்சு நெளிஞ்சு அப்படி முந்தி போகிறது, சைக்கிள் செல்லக்கூடிய இடைவெளி கிடைச்சாலும் கூட அதில் நம்ம ஆளுங்க, அதாங்க சுருக்கமாக சொல்ல போனால் இந்த சைக்கிள் கேப்பில் ஆட்டோ ஓட்டுறேன்னு சொல்கிறோம் பார்த்தீங்களா, அந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் இங்கே அவங்க பண்ணவே மாட்டாங்க. ஹார்ன் அடிச்சுட்டு முன்னால் போகக்கூடிய சக வாகன ஓட்டிகளை ஆத்திரத்தில் ஆழ்த்தக்கூடிய வக்ர புத்தி, ரேசிங் பண்ணுறது, சேசிங் பண்ணுறது, இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் இல்லாமல் அழகாக நேர்த்தியாக அவங்க வண்டி ஓட்டுற அழகை பார்த்தாலே அவங்க காலை தொட்டு கும்பிடணும் போல தோணும். ஏன்னா அடுத்த ஒரு உயிருக்கு நம்மளால எந்த ஒரு இடைஞ்சலும் வரக்கூடாது அப்படிங்கிற அந்த நல்ல மனசு தான். அந்த மனசு தான் சார் கடவுள். அதுக்காக தான் அவங்களோட காலை தொட்டு கும்பிடணும் போல இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொன்னேன். எல்லாருமே நம்ம அண்ணன் தம்பிக்கு தானே. இங்க இருக்கக்கூடிய மக்கள் பெரும்பாலான வாகனங்கள்ல ஹார்ன் அடிக்கிறது இல்லை, நிர்ணயிக்கப்பட்ட அளவுக்கு மேல வேகம் எடுத்து அவங்க ஓட்டுறது கிடையாது. எறும்புகளை மாதிரி ரொம்ப அழகா ஊர்ந்து ஊர்ந்து மெதுவா நிதானமா வண்டி ஓட்டுறாங்க. இருசக்கர வாகனங்களுக்கு எந்த இடம் வந்து நிர்ணயிச்சிருக்கிறாங்களோ அந்த கோட்டுக்குள்ளேயே அழகாக அவங்க ஓட்டுறாங்க. கார், ஆட்டோ இந்த மாதிரி சில வாகனங்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா முறையாக பிரிச்சிருக்காங்க. இருசக்கர வாகனங்கள், ஆட்டோக்கள், கார்கள் அப்படின்னு சொல்லிட்டு பிரித்து வச்சிருக்காங்க. அந்த சாலைகளில் மட்டும்தான் அவங்க அழகாக வண்டி ஓட்டிட்டு போகிறாங்க. ஸோ மலைநகரம் அப்படிங்கிறதுனால குறுகலான சாலைகள் மட்டும்தான் அங்கே இருக்குது. அதுலேயும் இருவழி போக்குவரத்து சாலைகள் தான் அப்படிங்கிறத நாம் மனசில் வச்சுக்கணும். இடையில நம்ம ஊர்களை மாதிரி பேரிகார்டெல்லாம் அங்கே வச்சிருக்க மாட்டாங்க. குறைவான சிக்னல் மட்டும்தான் அங்கே இருக்குது. அதையும் நீங்கள் நோட் பண்ணணும் மயிலாட். போக்குவரத்து காவலர்களுடைய சைகை, அதுக்கப்புறம் விசில் சத்தத்தை வச்சு வாகனங்கள் அங்கே அழகாக இந்த ரயில் வண்டி மணி அடித்தது மலைப்பாம்பு நகருது நம்ம விடுகதை சொல்கிற பாருங்க, அந்த மாதிரி தான் அழகாக ஒன் பை ஒன்னா பேக் டு பேக் அப்படியே அந்த வாகனங்கள்லாம் போகிற அழகாக பார்த்தோன்னா இதை பார்த்தாவது நம்மளாம் திருந்தணுமே, திருந்தியே ஆகணுமே அப்படிங்கிற ஒரு விஷயம் என் மனசுக்குள்ளே வந்துச்சு. ஹெல்மெட்டு, சீட் பெல்ட்டு இந்த மாதிரி பாதுகாப்பு உபகரணங்கள் எல்லாத்தையும் முறையாக அழகாக அவங்க போட்டுக்கிட்டு தான் வாகனம் ஓட்டுறாங்க. போக்குவரத்து விதிகளை கடைபிடிக்காம போயிட்டோம் அப்படின்னா கடுமையான தண்டனைகள் அப்படிங்கிறதெல்லாம் அங்கே அச்சுறுத்தலாக விதிக்கப்படுறதில்லை அப்படிங்கிறதையும் நம்ம மனசில் வச்சுக்கணும். மக்களே, இந்த மாதிரியான ஒழுக்கமான விஷயங்களெல்லாம் பின்பற்றணும் அப்படின்னா விபத்து இல்லாத ஒரு சாலை பயணம் நமக்கும் கிடைக்கும். விட்டு கொடுப்பவன் கெட்டு போவதில்லை, கெட்டு போபவன் விட்டு கொடுப்பதில்லை. இந்த ஒரு விஷயத்த நம்ம எந்த இடத்துல பயன்படுத்துகிறோமோ இல்லையோ, சாலைகளில் வாகனம் ஓட்டும் போது நம்ம பயன்படுத்தணும்னு வச்சுக்கோங்களேன், அங்கே தான் விபத்து அப்படிங்கிற ஒரு எதிரி நம்மளை நெருங்கி வரவே மாட்டான்.